சொந்தம் எது சொந்தம்?
உன்னை முழுக்க முழுக்க நம்பி அவள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவகிட்ட கொஞ்சம் நீ அன்பா நடந்துக்கைய.
எனக்கு புரியாம இல்லப்பா, பட் கொஞ்ச நாளைக்கு என் போக்கில் என்னை விட்டுருங்க.
இல்லைப்பா, நீ இந்த ரூம்லேயே அடைஞ்சு கிடக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அகிலா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். எங்களையும் அகிலாவையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணப்பா.
என்னை கொஞ்ச நேரம் தனியா விட்டுருங்கப்பா. சாரிப்பா, ப்ளீஸ்ப்பா, என்னை கொஞ்ச நேரம் தனியாக விட்டுருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரிப்பா, நீ ரெஸ்ட் எடுத்துக்க. நான் அப்புறமா உன்னை மீட் பண்ணுறேன்.
ஓகே மேடம், நான் ஈவினிங் வந்து பார்க்குறேன்.
Good morning doctor.
வாங்க சார், உட்காருங்க.
Thank you.
How are you?
Fine doctor,
மேரேஜெல்லாம் எப்படி நடந்தது?
நல்லா நடந்தது.
Gowri எப்படி இருக்கார் இப்போ?
அது விஷயமா தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கேன். கல்யாணமானால் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும்னு சொன்னீங்க. ஆனால் கௌரியோட உடம்புலையும் மனசுலையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நிலைமை முன்ன விட ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்கு.
ம், அப்படியா? ஒய்ஃபுக்கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாரு?
எங்கே டாக்டர், ஒய்ஃபை ரூமுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். பாவம் அந்த பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக்கிட்டு இருக்கா. நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவ, குணத்தில் தங்கம், நல்ல புருஷன் அமைஞ்சு நல்லா வாழ வேண்டியவ. அவளுக்கு அமைய வேண்டிய நல்ல வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனோன்னு எனக்கே கில்ட்டி கான்ஷியஸாக இருக்குது. டாக்டர், கௌரி மனசில் என்ன இருக்குன்னு என்னாலே புரிஞ்சுக்க முடியல.
Don't worry Sivasankaran sir, எல்லாம் போக போக சரியாக போயிடும். இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கௌரியை நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப thanks doctor. Doctor, Gowri விஷயத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனம் எடுத்துக்கணும். சீக்கிரமாக குணமாகணும். அவனையே நம்பி வந்திருக்கிற என் மருமக அகிலாவோட வாழ்க்கை நல்ல விதமாக அமையணும் டாக்டர்.
உங்கள் எண்ணத்துக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சார். தைரியமாக நீங்கள் போங்க. நானே நேரில் உங்கள் வீட்டுக்கு வந்து கௌரியை பார்க்குறேன்.
வரேன் டாக்டர்.
வாங்க.
Good morning mister Gowri Shankar. எப்படி இருக்கீங்க?
Good morning doctor.
சாரி, உங்கள் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல. உங்கள் மேரேஜ் முடிஞ்சுன்னு கேள்விப்பட்டதும் சந்தோஷப்பட்ட முதல் ஆள் நான் தான். ஏன்னா உங்களுக்கு உயிர் கொடுத்து சேவை செய்ய ஒரு உறவு கிடச்சிருக்கு. இப்போ என் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வேணும்னா பாருங்க, ரெண்டே மாதத்தில் உங்களை ராஜா மாதிரி நடக்க வச்சிடுறேன்.
எனக்கு மாயாஜாலத்திலலாம் நம்பிக்கை இல்லை டாக்டர். என் உடம்பு எனக்கு தெரியாதா?
சரி, நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களை நம்பி தம் வாழ்வையே அர்ப்பணித்த உங்கள் ஒய்ஃபை நினச்சி பாருங்க. நீங்கள் குணமாகி பழைய கௌரி சங்கர் ஆனதா நினச்சிக்கங்க. உங்கள் ஒய்ஃபோட சந்தோஷமாக வாழறதை நினச்சி பாருங்க. தன்னால் உங்களுக்கு என் ட்ரீட்மெண்ட்டை நம்பிக்கை வந்துடும். இதை பாருங்க கௌரி சங்கர், உங்களுக்காக இல்லைனாலும் உங்கள் பெத்தவங்களுக்காக, உங்கள் மனைவிக்காக நீங்கள் கண்டிப்பாக குணமாக தான் வேணும்.
டாக்டர், இது நடக்குமா?
முடியுமா நடக்குமான்னு நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை முதல்ல விட்டுடுங்க. நம்பிக்கையே பாதி நோயை குணப்படுத்திடும். என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா உங்களை என்னைக்கோ குணப்படுத்தியிருப்பேன். உங்களை பற்றின கவலை தான் உங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்த்தையும் மனசையும் ரொம்ப பாதிச்சிருக்கு. அவங்கள நினச்சி பார்க்கவே ரொம்ப வேதனையாக இருக்குது சார். இந்த லிஸ்ட்டில் உங்கள் ஒய்ஃபும் சேர்றாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க சார்.
ஒத்துக்கிறேன், உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
Thank you Gowri. உங்கள் மனசில் நம்பிக்கை வரணுன்றதுக்காக தான் அவங்கள கல்யாணம் பண்ணது. ஆனால் இப்போது அவங்களே பக்கத்தில் சேர்க்கறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் டாக்டர், என் மனைவி எனக்கு பணிவிட செய்யும்போது மனசு லேசாகும், ஒரு நம்பிக்கை வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைமையில நான் அவ கழுத்தில் தாலி கட்டினதை பெரிய பாவமாக நினைக்கிறேன். தெரிஞ்சே செஞ்ச துரோகமாக நினைக்கிறேன். என் ஒய்ஃப்க்கு இளமை இருக்கு, கனவுகள் இருக்கு. பட் அவ ஆசை எதையுமே என்னால் நிறைவேற்ற வைக்க முடியல டாக்டர். இதெல்லாம் நினைக்கிறப்போ நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுறேன் தெரியுமா டாக்டர்? அவ முகத்தில் நான் எப்படி டாக்டர் முழிக்க முடியும்? அதனால தான் அவள் என்னை பார்க்க வரப்பெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதையெல்லாம் நான் எப்படி டாக்டர் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியும்? அதனால தான் என் மனசை நானே கல்லாக்கிக்கிட்டேன். மற்றபடி வேற எந்த இன்டென்ஷனும் இல்லை டாக்டர்.
உங்கள் மனவேதனை புரியுது கௌரி. உங்கள் எண்ணம் நியாயம்தான். உங்கள் எண்ணத்துக்கு என்ன தீர்வுன்னு யோசிச்சு பாருங்க. ஒரே தீர்வு, நீங்கள் குணமாகணும். முதல்ல உங்கள் மனசில் இருக்கிற தாழ்வு மனப்பான்மை தூக்கி போடுங்க. இன்னொரு விஷயம், உங்களை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டது அப்புறம் தான் அகிலா கல்யாணத்துக்கே சம்மதிச்சாங்க. அந்த பொண்ணை யாரும் கட்டாயப்படுத்தலை. She is great. அந்த அம்மா முகத்தை தினமும் பார்த்துட்டு இருந்தாலே உங்கள் நோயில் பாதி சரியாக போயிடும்.
மனசை போட்டு குழப்பிக்காதீங்க கௌரி. பொறுமையாக நிதானமாக யோசிங்க. நாளையிலேருந்து நான் என் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சுக்கிறேன். ஓகே?
Okay doctor.
Gowri Shankar மனசில் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை நினச்சி நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். கௌரி சங்கர் இப்போ தான் கொஞ்சம் மனமிறங்கி வந்திருக்காரு. அவரை குணப்படுத்த முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு சார். நாளைக்கே நான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுறேன்.
ரொம்ப thanks doctor, ரொம்ப thanks.
அப்போ வரட்டுங்களா?
ஓகே, டாக்டர் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேம்மா.
Akila, Akila.
இதோ வரத்த.
சார், அங்கே சீட் இருக்குது சார்.
ஆளுக்கு ஒரு காஃபி சாப்பிட்டு கிளம்புவோம். மற்றது வீட்டில் போய் பார்த்துக்கலாம்.
Order please.
ரெண்டு coffee.
Okay sir.
Excuse me madam, நீங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம்.
நீயும் தெரிஞ்ச முகமாக தான் இருக்க. நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். சரியா ஞாபகத்துக்கு வரலம்மா.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நீங்க அற்புதம் டீச்சர் தானே?
ஆமா.
அற்புதம் டீச்சரே தான். ஏற்காட்டில் சென்ட் ஜோசப் ஸ்கூல்ல டீச்சரா இருந்தீங்கல்ல?
எஸ்.
நான் உங்களோட ஸ்டூடெண்ட்.
ஓஹோ.
நீங்க வேணா என்னை மறந்துருக்கலாம், ஆனா என்னால மட்டும் உங்களை மறக்கவே முடியாது. அதுக்கு காரணம் என் கையில இருக்கிற இந்த தழும்பு தான்.
என்னம்மா அது?
என்ன டீச்சர் மறந்துட்டீங்களா? நீங்க போட்ட சூடு தான் இது.
என்னம்மா சொல்ற?
என்ன டீச்சர் இவ்வளோ ஈஸியா மறந்துட்டீங்க? நான் செய்யாத தப்புக்கு நீங்க கொடுத்த தண்டனை தான் இது. ஹாஸ்டல் முன்னாடி நிக்க வச்சு சூடு போட்டீங்களே, அதுக்குள்ள மறந்துட்டீங்க.
இல்லை டீச்சர், நான் திருடவே இல்லை டீச்சர். நான் சொல்கிறத நம்புங்க டீச்சர், ப்ளீஸ்.
திருடுனதும் இல்லாம பொய் வேற சொல்றியா? உன்னை என்ன பண்றேன் பார். ஆயா, உண்மையை சொல்லு, இல்ல சிவிய பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். சொல்லு. ஆயா, நெருப்புல இருந்து அந்த கம்பி எடுத்துட்டு வாங்க. இப்போவாவது உண்மையை சொல்லு, இல்ல சூடு வச்சிருவேன். குழந்தைங்க பொய் சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
இல்லை டீச்சர், நான் திருடவே இல்லை டீச்சர்.
நீலாம் வாயில கேட்டா உண்மையை சொல்ல மாட்டேன். கொலகாரிக்கு பிறந்தவ தானே, உன் புத்தி அப்படிதான் இருக்கும். கொண்டாயா, சீக்கிரம் கொண்டா. நீட்டிடி கைய, நீட்டுடி, நீட்டு.
ஆ!
என்ன டீச்சர் அப்படி பாக்குறீங்க?
நீ தமிழரசி தானே? மெட்ராஸ்ல என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
படிச்சிட்டு இருக்கேன். உங்களை பார்த்த உடனே பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு.
ஐம் சாரிம்மா, ஆரம்ப காலத்தில் அப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்தது உண்மைதான். என்கிட்ட படிக்கிற குழந்தைங்க நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். அதுவும் ஹாஸ்டல் குழந்தைங்க, என் சொந்த குழந்தைங்க மாதிரி. அதான் அப்படி.
அது விடுங்க டீச்சர். ஆ, நீங்க எப்படி இருக்கீங்க? மெட்ராஸ்ல தான் தங்கியிருக்கீங்களா?
ஆமாம்மா, புரசைவாக்கத்தில் லுத்ரியன் சர்ச்சில் இவர் என்னோட கணவர், பாஸ்டராக இருக்காரு.
வணக்கம் ஃபாதர்.
இத்தனை வருஷம் ஆயும் நீ எதுவுமே மறக்கலையே, உனக்கு ரொம்ப ஞாபக சக்தி.
என்னால உங்களையும் மறக்க முடியாது, இந்த தழும்பையும் மறக்க முடியாது.
எங்களுக்கு நேரம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம்.
எஸ் டீச்சர்.
போலாம், வரோம்மா.
வாங்க ஃபாதர்.
வர்றோம்மா.
பிரபா, ஜுரம் ஜாஸ்தியா இருக்கா?
மா. ம்.
ஐயோ, உடம்பு நெருப்பா கொதிக்குது. டாக்டரை வரவழைக்கலான்னா வேணான்னு சொல்றியப்பா.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சாதாரண ஜுரம் தான். டேப்லெட்ஸ் போட்டால் சரியாக போயிடும்.
ரெண்டு நாளா படுத்த படுக்கையா இருக்கேன்னா இது என்ன சாதாரண விஷயமா? நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா.
தம்பி.
என்ன?
பிரபா தம்பிக்கு சாத்துக்குடி ஜூஸ் கொண்டு வந்திருக்கேங்கம்மா. இந்தாங்க தம்பி, குடிங்க.
ஏய் விடு, உடம்பு நெருப்பா கொதிக்குது, இப்போ போய் ஜூஸ் குடுக்குற?
அம்மா, இந்த நேரத்துல தம்பி குளிர்ச்சியா தான் குடிக்கணும். காரணத்தை வாங்கம்மா சொல்றேன்.
என்னது?
வாங்க சொல்றேன்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோமா. என்னடி அம்மணி, ஜுரம் வந்த பிள்ளைக்கு ஜூஸை கொடுத்துட்டு காரணத்தை சொல்றேன்னு ஹால் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்ட?
ஆமாங்கம்மா, பிரபா தம்பி முன்னாடி சொல்ல வேண்டாம்ங்கிறதுக்காகத்தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். பிரபா தம்பிக்கு வந்திருக்கிறது சாதாரண ஜுரம் இல்லைங்கம்மா.
சாதாரண ஜுரம் இல்லையா? என்ன சொல்ற?
ஆமாங்கம்மா, பிரபா தம்பிக்கு வந்திருக்கிறது தட்டம்மை.
தட்டமையா? தட்டம்மைன்னா அவன் ரூம் பக்கம் யாரும் போகாதீங்க. அம்மணி, அவனுக்கு உடம்பு சரியாற வரலும் நீயே கொஞ்சம் அவனை பார்த்துக்கோ.
சரிங்கம்மா.
டேஞ்சரஸ் டிசீஸ் அம்மா வைரஸ்னா ஒரு தொத்து வியாதி ஆண்டி. முதல்ல ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுங்க.
ஐயோ, அம்மா போட்டவங்கள ஹாஸ்பிட்டல்லாம் கூட அட்மிட் பண்ணக்கூடாது. அதுக்கு இந்த வேப்பிலை மஞ்சளும் அரைச்சி போட்டால் சரியா போயிடும். அதுவும் இல்லாமல் யாருக்காவது அம்மா வந்தால் நம்ம வீட்டுக்கு அம்மனே வந்த மாதிரின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அது எங்களுக்கு தெரியாதா? வேற யாருக்காவது தொத்துச்சேன்னா என்ன பண்றது?
அம்மா, எனக்கு தெரிஞ்ச அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. நம்ம வீட்டில் எல்லாம் சுத்தபத்தமாக இருந்துட்டா யாருக்கும் எதுவும் ஆகாது. அகிலாம்மா சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கே அந்த அம்மன் வந்த மாதிரி தாம்மா.
அம்மணி, ஆளுக்கெல்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ அவனுக்கு இளநியை வாங்கி கொடு, வேப்பிலை படுக்கை போடுமா, எல்லாம் சரியாக போயிடும்.
சரிங்க ஐயா.
அத்தை, பிரபாவுக்கு அம்மா இறங்குற வரைக்கும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். மொழி, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காத. நீ வெளியே போயிட்டு வரும்போது நான்வெஜ் சாப்பிடாம வாயேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தான்.
ஏமா, இளநீ என்ன விலை?
அஞ்சு ரூபாம்மா. எத்தனை வேணும்?
நாலு குடுமா.
என்னம்மா இந்நேரத்துக்கு இளநீ வாங்க வந்திருக்க?
எங்க சின்னையாவுக்கு அம்மா போட்டிருக்குது, அதனால தான்.
ஓஹோ, அதனால தான் இந்நேரத்துக்கு இளநீ வாங்க வந்திருக்கியா? என்ன பண்ணுறது, ஊரெல்லாம் அம்மா போட்டிருக்குது.
அதனால என்ன, உனக்கு இளநீ வியாபாரம் நல்லா நடக்குமே.
இருபது ரூபா கொடுமா.
வரேம்மா.
ஆ.
ஆண்டி, பிரபா விஷயத்தை நீங்கள் கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க. கிராமத்தில் தான் ஏதோ புரியாமல் வேப்பலை மஞ்சள் பேசிட்டு இருப்பாங்க.
நீ சொல்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் இப்ப என்ன பண்றது?
பேசாமல் ஐடி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்களேன்.
ஐடி ஹாஸ்பிட்டல்னா?
ஐடி ஹாஸ்பிட்டல்னா தொத்து வியாதிக்காக ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ஹாஸ்பிட்டல். அங்கே பேஷண்ட்ஸ் எல்லாம் தனியாக வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
இதை நீ என்கிட்ட காலையிலேயே சொல்லியிருக்கலாமே. சரி, நாளைக்கு காலையில முதல் வேலையா நீ சொல்ற ஹாஸ்பிட்டலில் பிரபாவை அட்மிட் பண்ணிடலாம்.
ஜானகி, புரிஞ்சுதான் பேசுறியா? பிரபா நம்ம பையன், அவனை ஏதோ மூணாம் மனுஷன் நடத்துகிற மாதிரி நடத்தணுங்கிறிய. அவனுக்கு இந்த வீட்டிலாம் ட்ரீட்மெண்ட் நடத்தணும். இதை மாரி யாரும் எதுவும் பேசக்கூடாது.
ஏம்மா இந்த நேரத்தில் எங்கே போய் இளநீ வாங்கிட்டு வர?
மத்தியானம் வாங்கிட்டு வந்ததை ஆளுக்கு ஒன்றா எடுத்துட்டாங்க ஐயா. அதனால தான் மறுபடியும் இப்போ போய் வாங்கிட்டு வந்தேன்.
சரி, பிரபாகருக்கு உடச்சி ஊற்றி கொடுப்போம்.
சரிங்க ஐயா.
அண்ணி, என்னால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கஷ்டம் இல்லை.
சேச்சே, ஏன் இப்படிலாம் பேசுகிற? உன்னால என்ன கஷ்டம்?
எனக்கு ஏன் இது வந்துச்சு?
ஐயோ, இது எல்லாருக்கும் வர்றது சகஜம்பா. இன்னும் ஒரே வாரத்தில் சரியா போயிடும் பாரு.
இன்னும் எத்தனை நாளைக்கு நீ நான் இந்த வேப்பலை பெட்லேயே இருக்கணும்? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ.
சாமி ஸ்லோகம் படித்தா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. நான் மாமா கிட்ட சொல்லி ஸ்லோக புக் வாங்கிட்டு வர சொல்லி படிக்கிறேன், சீக்கிரம் சரியாயிடும். இந்தா, இதை குடிச்சிரு.
அகிலா, பிரபா இளநீ குடிச்சானாம்மா?
குடிச்சது மாமா. பாவம், ரொம்ப அவஸ்தைப்படுது, பார்க்கவே பாவமா இருக்கு.
என்ன பண்ணுறதும்மா?
மாமா, சாயந்தரம் விளக்கு வச்சதுக்கப்புறம் இந்த மாரியம்மன் தாலாட்டு படிச்சா அம்மா சீக்கிரம் இறங்கிடும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா, எனக்கும் தெரியும். யார் படிப்பாங்க?
நான் படிக்கிறேன், வாங்கி கொடுங்க.
அகிலா, நீ பாட்டெல்லாம் பாடுவியா?
சுமாரா.
ஐயோ, நீ பாட்டு பண்ண யார் கேக்குறது?
மௌலி, கொஞ்சம் சும்மா இருக்கியா? அகிலா.